எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்சி சென்சஸ்க்கு வந்து இப்போது வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து நேற்றுலேருந்து போயிட்டுருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து எப்படி நம்ம ஒரு ட்ரையல் பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்ம வந்து இப்போ மண்டே வந்து வேலை செய்ய போகிறோன்னா, நம்ம ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே அந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ணோன்னா, ஒரு ட்ரையல் வந்து நம்மளுடைய ரேஷன் கார்டெல்லாம் வச்சு நம்ம ஒரு ட்ரையல் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எஸ்டி சென்சஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து ஓப்பன் ஆகாமல் இன்னுமே வந்து not open அப்படின்ற மெசேஜ் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆப்போடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்வே சிடிஓ அப்படின்ற ஒரு ஆப் தான் வந்து அதில் தான் போயிட்டு சர்வே பண்ண போகிறாங்க. ஸோ அதில் நம்ம ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து user name, password, server code இந்த மாதிரிலாம் ஒரு 3 விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து யாருக்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே நான் வந்து அதை எடுத்து நான் வீடியோவாக போடல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து அப்டேட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு உள்ளே வந்து அந்த ஆப்புக்குள்ளேயே போகுது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த ட்ரையல் ஃபார்ம் வந்து முடிச்சிட்டிங்களா? நீங்கள் என்னென்ன ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு புது சர்வேவாக இது இருக்க போகுது நம்மளுக்கு. இந்த ஜாப் பற்றி உங்களுடைய மைண்ட் தாட் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்தை வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.